அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம தங்கத்தில் நகை வாங்கும்போது சில நேரம் சேதாரம் வந்து மில்லிகிராமில் சொல்லுவாங்க. யூஸ்வலாக வந்து நமக்கு பர்சன்டேஜில் தான் சொல்லுவாங்க. எட்டு சதவீதம், பத்து சதவீதம் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் சில கடைகளில் பார்த்தீங்கன்னா சேதாரம் மில்லிகிராமில் சொல்கிறாங்க. ஐநூறு மில்லிகிராம், முந்நூறு மில்லிகிராம் அது மாதிரி. ஸோ இது மாதிரி மில்லிகிராமில் சொல்லும்போது நமக்கு அதிகமான பர்சன்ட் போட்டிருக்காங்களா, கம்மி பர்சன்ட் போட்டிருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி மில்லிகிராமில் சேதாரம் சொல்கிறாங்க அப்படின்னா அது எத்தனை சதவீதம் வரும் அப்படிங்கிறத நம்ம எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு கிராம் தங்கத்துடைய விலை வந்து பதினோராயிரத்தி ஐநூறுன்னு எடுத்திருக்கேன். நம்ம வாங்கின நகையோட எடை வந்து அஞ்சு கிராம், சேதாரம் வந்து ஐநூறு மில்லிகிராம் சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து நம்ம வாங்கின நகையோட எடைக்கு எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு ஒரு கிராம் தங்கத்துடைய ரேட்டை போட்டுக்கோங்க. நீங்கள் வாங்க போகிற அன்னைக்கு ஒரு கிராம் என்ன விலையோ அதை போடணும். நம்ம எக்ஸாம்பிளாக பதினோராயிரத்தி ஐநூறு எடுத்திருக்கனால பதினோராயிரத்தி ஐநூறு இன்ட்டு அஞ்சு நம்ம வாங்கின நகையோட எடை போட்டால் நமக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரும். சேதாரம் வந்து ஐநூறு மில்லிகிராம் சொல்லியிருக்காங்க இல்லையா, இது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு கிராம் ரேட் போட்டுக்கோங்க, பதினோராயிரத்தி ஐநூறு. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நமக்கு ஐநூறு மில்லிகிராம் இல்லையா, இதை வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஜீரோன்னு போட்டுக்கிறோம். எதனால் ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஜீரோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கிராமாக மாற்றிருக்கோம். ஸோ வந்து மில்லிகிராமில் இருக்கு இல்லையா, இதை வந்து கிராமாக மாற்றுறதுக்கு நம்ம டிவைடட் பை தௌசண்ட் போடணும். ஐநூறு மில்லிகிராமை நம்ம கிராமாக மாற்ற ஐநூறு டிவைடட் பை தௌசண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஜீரோ கிராம் வரும். ஸோ அதனால தான் வந்து நம்ம ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஜீரோ போட்டிருக்கோம். ஸோ ஒரு கிராம் ரேட் பதினோராயிரத்தி ஐநூறு இன்ட்டு ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ ஜீரோ போட்டால் நமக்கு ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. நகையோட எடைக்கும் வந்து அமௌண்ட் கால்குலேட் பண்ணியாச்சு, நம்ம சேதாரத்துக்கான அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணியாச்சு. இப்போது நமக்கு சேதாரம் வந்து எத்தனை சதவீதம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே கால்குலேட் பண்ணோம் இல்லையா சேதாரத்துக்கான அமௌண்ட்டு, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அஞ்சாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டிவைடிங் சிம்பிள், நம்ம அஞ்சு கிராமுக்கான அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணோம் இல்லையா, அந்த அமௌண்ட் போட்டுக்கோங்க ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு. ஸோ அஞ்சாயிரத்தி எழுநூற்றம்பது டிவைடிங் சிம்பிள் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு போட்டால் நமக்கு ஜீரோ புள்ளி ஒன்று வரும். இப்போது இந்த ஆன்சர் ஜீரோ புள்ளி ஒன்று இருக்கு இல்லையா, இது கூட இன்ட்டு நூறு போடணும், நமக்கு சதவீதம் தெரியணும் அப்படிங்கிறனால. ஸோ ஜீரோ புள்ளி ஒன்று இன்ட்டு நூறு போட்டிங்கன்னா உங்களுக்கு பத்து வரும். இதற்கான அர்த்தம் என்னென்னா, நீங்கள் வாங்கின அஞ்சு கிராம் நகைக்கு ஐநூறு மில்லிகிராம் சேதாரம் அப்படிங்கிறது பத்து சதவீதம் வேஸ்டேஜ் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.